அன்பார்ந்த மேல்நிலை முத இரண்டாம் ஆண்டு க வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியலில் பத்தாவது அத்தியாயம் ஆட்சேர்ப்பு முறைகள்ங்கிற பாடத்தில் குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறு வினாக்களில் நான்கு வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, ஆட்சேர்ப்பின் பொருள் தருக. ஆட்சேர்ப்பின் பொருள் தருக. ஒரு நிறுவனத்தில் உள்ள பல்வேறு பணியிடங்களுக்கு பொருத்தமான நபரை தேர்ந்தெடுக்கும் பணி செயல்முறையே ஆட்சேர்ப்பு எனப்படுகிறது. ஒரு நிறுவனத்தில் உள்ள பல்வேறு பணியிடங்களுக்கு பொருத்தமான நபரை தேர்ந்தெடுக்கும் பணி செயல்முறை ஆட்சேர்ப்பு எனப்படுகிறது. இது ஒரு நிறுவனத்தோட வேலைக்கு விண்ணப்பிக்க ஒரு நிறுவனத்தின் வேலைக்கு விண்ணப்பிக்க தகுதியான நபர்களை கவர்ந்திழுக்கும் செயலாகும். இது வேலை வழங்குபவர் மற்றும் வேலை தேடுபவர் இடையே ஒரு இணைப்பு பாலமாக செயல்படுகிறது. தகுதியான நபர்களை வேலைக்கு விண்ணப்பிக்க ஊக்குவிக்கிறது. இரண்டாவது வினா, பதவி உயர்வு என்றால் என்ன? பதவி உயர்வு என்றால் என்ன? ஆட்சேர்ப்பு முறையில் பதவி உயர்வு என்பது அகவலமாகும். அகவலமாகும். பணிமூப்பு மற்றும் தகுதி அடிப்படையில் பணிமூப்பு மற்றும் தகுதி அடிப்படையில் பணியாளர்கள் நிறுவன அமைப்பின் படிநிலையில் உள்ள கீழ்மட்ட நிலையிலிருந்து மேல்மட்ட நிலைக்கு சென்று பணிபுரிய வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. மூன்றாவது வினா, அகவல ஆட்சேர்ப்பின் ஏதேனும் இரண்டை கூறுக. அகவல ஆட்சேர்ப்பின் ஏதேனும் இரண்டை கூறுக. இடமாற்றம். ஒரு துறையில் இருக்கக்கூடிய உபரி பணியாளர்களை பற்றாக்குறை உள்ள மற்ற துறைகளுக்கு பணிமாற்றம் செய்வதன் மூலம் காலி பணியிடங்கள் தேவையான பணியாளர்களை கொண்டு எளிமையாக வழியில் நிரப்பலாம். ஒரு துறையில் இருக்கும் உபரி பணியாளர்களை பற்றாக்குறை உள்ள மற்ற துறைகளுக்கு மாற்றம் பணிமாற்றம் செய்வதன் மூலம் காலி பணியிடங்களுக்கு தேவையான பணியாளர்களை எளிமையான வழியில் நிரப்பலாம். மேம்படுத்தல். பணியாளர்கள் கீழ்மட்ட நிலையிலிருந்து மேல்மட்ட நிலை நோக்கி செல்ல செயல்திறன் மதிப்பீட்டு முறை உதவுகிறது. செயல்திறன் மதிப்பீட்டு முறை உதவுகிறது. ஆட்சேர்ப்பு முறையில் வேட்டையாடுதல் என்றால் என்ன?
வேட்டையாடுதல் என்றால் என்ன? நிறுவனங்கள் தங்களது சொந்த பணியாளர்களுக்கு பயிற்சிகள் மற்றும் மேம்பாடுகள் வழங்குவதற்கு பதிலாக போட்டி நிறுவனங்களில் உள்ள பணியாளர்களுக்கு நிதி மற்றும் நிதி சாராத சலுகைகளை கூடுதலாக வழங்கி அப்பணியாளர்களை கவர்ந்து பணியில் அமர்த்துகிறது. இதனையே கவர்தல் அல்லது திறமையானவர்களை வேட்டையாடுதல் என்கிறோம். நன்றி மாணவர்களே.